தலை, நம்ம அல்டிமேட் ஸ்டார் அஜித்தை தலை என்றுதான் அவருடைய ரசிகர்கள் அன்போடு சொல்லுவாங்க. அந்த தலை அப்படிங்கிற அந்த வார்த்தையை உருவாக்கிய ஒரு இயக்குனர் யாரு, அது என்ன படம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். படத்தின் பெயர் தீனா, இயக்குனர் AR முருகதாஸ். AR முருகதாஸோட முதல் படம் தான் தீனா. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலை அப்படிங்கிற அந்த அடைமொழியை அஜித்தை பார்த்து அவருடைய நண்பர்களும் சகாக்களும் கூறுவதுமால ஒரு சீன் வைத்திருந்தார். அது அப்படியே படம் முழுக்க தொடர்ச்சியாக வந்துச்சு. குறிப்பாக சாங்கில் எண்டு முன்னாடி ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் வந்து ஆடிட்டு இருக்கும் அந்த வத்தி குச்சி சாங்கில். அப்போது நம்ம மகாநதி சங்கர் சொல்லுவார், டேய் தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாதுன்னு. உடனே அஜித் ரசிகர்லாம் அதை வேத வாக்காக பயன்படுத்தி இப்போ வரைக்கும் தலை தலைன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அஜித்தே வெறுத்து போய் இனிமேல் என்னை தலைலாம் கூப்பிடாதீங்கயா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை, வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் இயக்குனர் AR முருகதாஸ். அதே AR முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம அஜித் அவர்கள் கஜினி படம் நடிக்க வேண்டியது. மிரட்டல் அப்படிங்கிற பேரில் ஷூட்டிங் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பல நாட்கள் ஷூட் போச்சு. அதுக்கப்புறம் தயாரிப்பாளருக்கும் அஜித்துக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. அதில் தான் நம்ம சூர்யா நடித்து கஜினியாக பம்பர் ஹிட் அடிச்சுது. இப்போ அதே மாதிரி கத்தி படத்துக்கு முன்னாடி ரட்டத்தலை அப்படிங்கிற படத்தை அஜித்தை வைத்து இயக்குவதாக இருந்தார் AR முருகதாஸ். ஆனால் முருகதாஸ் கேட்ட சம்பளம் அஜித்தை கோபப்படுத்தி அந்த ப்ராஜெக்டே நடக்க விடாமல் பண்ணிடுச்சு. ஸோ இதுபோல் பல கசப்புகள் அஜித்துக்கும் AR முருகதாஸுக்கும் இருந்தன. ஆனால் அதையெல்லாம் இப்போ வந்து சமரசம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று லீக் ஆயிருக்கு. என்னன்னா, ஃப்ரெண்ட்ஷிப் டே வாழ்த்துக்கள் அப்படின்னு அஜித்தோட மேனேஜர் சுரேஷ் சந்திராகர் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு ஃபோட்டோ வெளியிட்டார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தின் ஆஸ்தான நண்பர்கள் நம்ம சிறுத்தை சிவா, aadhick ரவிச்சந்திரன், anirudh, சுரேஷ் சந்திரா, அப்புறம் எஃப்ஐஆர் டைரக்டர் மனு ஆனந்த் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதில் மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சியாக AR முருகதாஸும் அஜித்தோட க்ளோஸாக இருக்கார். அஜித் பக்கத்துலேயே இருக்கார். ஸோ அஜித் நிச்சயமாக முருகதாஸ் மேலே கோபமாக தானே இருந்தார். எப்படி இப்படி ஒரு மாற்றம்னா அதுதான் காலம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா விரைவில் AR முருகதாஸ் இயக்கத்தில் அஜித் ஒரு படம் நடிப்பார் அப்படிங்கிறாங்க. இப்போ aadhick ரவிச்சந்திரன் படம் முடிச்சுட்டு சரண் இயக்கத்தில் நடிக்கலாம் அப்படின்னு ஐடியா இருந்தார். ஒருவேளை சரண் இயக்கத்தில் அல்லது மீண்டும் AR முருகதாஸ் இயக்கத்தில் அஜித் நடிப்பார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. எல்லாத்துக்கும் மேலே அஜித் அவர்கள் இப்போ AR முருகதாஸ் அவர்கள் டவுன்ஃபால் இருக்கார். அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து முருகதாஸுக்கு வாய்ப்பு கொடுப்பார். அஜித் எப்பவுமே பீக்கில் இருக்கும்போது வாய்ப்பு கொடுக்க மாட்டார், டவுனாக இருக்கும்போது வாய்ப்பு கொடுப்பார். அதுதான் அவருடைய கேரக்டர் அப்படிம்பாங்க. ஸோ அதனால தான் இப்போ AR முருகதாஸுக்கு அஜித் அவர்கள் நிச்சயமாக ஒரு படம் பண்ண போகிறார் அப்படிங்கிற தகவலாக வருது.
பொறுத்திருந்து பார்ப்போம். முருகதாஸின் தீனா படம் மட்டும்தான் கரம் மசாலாவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கிளாஸான படங்களை தான் எடுத்துப்பார். கமர்ஷியலே கிளாஸான ஒரு படம், ஸ்க்ரீன் பிளேல மிரட்டியிருப்பார். இதுதான் முருகதாஸோட பேட்டர்ன். ஸோ அப்படிப்பட்ட முருகதாஸ் பேட்டர்னில் நம்ம அஜித் அவர்கள் படம் நடிக்க போகிறார். அது எப்பேற்பட்ட படமாக, வெற்றி படமாக அமைய முடிகிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.